ஓபிஎஸ் எப்படிப்பட்டவர் அவர் சொல்லுங்க ஓபிஎஸ் பொறுத்தவரை டிடிவியில் அடையாளம் காட்டப்பட்டவர் டிடிவி இல்லைன்னா ஓபிஎஸ் கிடையாது ஒரு மாசத்துல பாத்தீங்கன்னா நூற்று கணக்கான கொலைகள் அதுவும் பாத்தீங்கன்னா வந்து ஒரு முதலமைச்சர் தொகுதி கொளத்தூர் ஸ்டேஷனுக்கு பக்கத்திலேயே இன்னைக்கு வந்து ஒரு ஆம்ஸ்டாங் ஒரு கட்சியுடைய மாநில தலைவர் பிஎஸ்பி மாநில தலைவர் அவரை பொறுத்தவரை வந்து ஒரு படுகொலை செய்யப்படுகிறார் ஏற்கனவே இப்ப ஆம்ஸ்டாங் கூட அந்த ரெண்டு பேரும் இருந்தாங்க அந்த ரெண்டு பேரையும் வந்து அடையாளம் காட்டுற ஏதாவது நடத்திருக்காங்களா எங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அந்த வேதாளம் இப்போ தற்போது அந்த அண்ணாமலைன்ற என்ற வேதாளம் தற்போது எங்களை விட்டு இப்போ செல்வ குழந்தைங்க மேல ஏறி போச்சு ஆனா நான் என்ன சொல்றேன் லுங்கின்றது ஒரு ட்ரெடிஷன் அதை போய் பந்தப்படுத்த கூடாது நான் இவர மாதிரி நான் பச்சை கொச்சா சொல்லணும்னா நைட்டி போட்டு நான் சுத்துறது கிடையாதுனால

அதே போல நானா இருக்கட்டும் எல்லாம் வந்து அம்மா அடையாளம் கண்டு காட்டினது எல்லாமே அப்படிதான் இன்னைக்கு வந்து அண்ணா திமுகவில் நிறைய பேர் இன்னைக்கு அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டார் ஓபிஎஸ் பொறுத்தவரை டிடிவால் அடையாளம் காட்டப்பட்டார் டிடிவியிலன்னா ஓபிஎஸ் கிடையாது அன்னைக்கு டிடிவி வந்து அன்னைக்கு வந்து பெரியகுள்ள எம்பி எலெக்ஷன்ல நிக்கும் போது தான் வந்து அன்னைக்கு வந்து இவருக்கு போய் பணி செஞ்சாரு அதே புதுச்சார் என்ன சொன்னாரு ஆரம்பத்துல எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர் தேர்தல் நடக்குது தாண்டி தானே இது போடி போடி சட்டமன்ற தொகுதி போலி சட்டமன்ற தொகுதியில் அன்னைக்கு திருமதி வெண்ணு ஜானகி அம்மாவுடைய அணியின் சார்பில் வந்து வெளிநாடு நிர்மலா நிக்கிறாங்க அது திரு வெளிநாடு நிர்மலா நிக்கிறதுக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு ஏஜெண்டா இருந்தவரை அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திரு ஓ பி எஸ் அன்னைக்கு என்ன போய் அம்மாவுக்கு நேரடி தொடர்பு இருந்தா இல்ல அம்மா அரசியல் கொண்டு வந்தாங்களா டிடிவி நிற்கும் போதுதான் தெரியும் அம்மாவும் தெரியாது புரட்சி தலைவரும் தெரியாது அவருக்கு ஏன்னா அப்படி வந்து ஒரு அந்த குடும்பத்தால் வளர்ந்தவர் உண்மையிலேயே பாத்தீங்கன்னா அவர் அந்த குடும்பத்துக்கு தான் விசுவாசமா இருக்கணும் சரி ஒரு ஒரு கட்சியில வந்து பாத்தீங்கன்னா அதன் பிறகு அம்மா வந்து பொறுப்பு கொடுக்குறாங்க பொறுப்பு வந்து இன்னைக்கு யாரால வளர்ந்த கட்சியால வளர்ந்த நம்ம கட்சி தான் நமக்கு இந்த அடிப்படையில ஒரு கட்சி ஆபிஸே போய் அடிச்சு ஒடிக்கலாமா சொல்லுங்க அது கோயில வளங்குற ஒரு இது புரட்சி எம்ஜிஆர் மாளிகை அதை போய் இடிச்சு அடிச்சு உடிச்சு கொள்ளடிச்சு டாக்குமெண்ட் டாக்குமெண்ட ஒடிச்சு கோர்ட்ல கேஸ போட்டு இன்னைக்கு வந்து பார்த்தா ஒரு குழப்பை ஏற்படுத்தி அதன் மூலம் ஒரு ஆதாயம் தேடுகின்ற வகை ஆதாயம் தேட முடியுமா அந்த வகையில தான் இன்னைக்கு வந்து அவருடைய செயல்பாடுகளுக்கு ஒழிய ஒரு கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விசுவாசமும் எதுவுமே கிடையாது அப்படிப்பட்டவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு தொண்டர்களால் வந்து எல்லாம் உணர்ந்து பொதுமக்கள் உணர்ந்தா அவர் வந்து ஒரு புறக்கணிக்கப்பட்ட வகையில அவருடைய குரல் என்னையுமே எடுபட போறது சொல்லிட்டேன் அது அவங்க கட்சியிலே இல்லையே கட்சியில இல்லாத ஒருத்தர் எப்படி ஒருங்கிணைக்க முடியும் இதுதான் கேள்வியே ஏங்க யாருமே விலகி போலிய இந்த மூணு பேர் தவிர சொல்லுங்க அவங்க வந்து பொது அது பொதுச சொன்னது மாதிரி பொதுக்குழு இருத்த முடிவு அது திரு சசிகலாவும் பொதுக்குழு இருத்த முடிவு திரு டிடிவியும் பொதுக்குழு இருத்த முடிவு திரு ஓ பி சி டி பொதுக்குழு முடிவு மூணு பேர் தானே அது வேற யாரு விலகி போயிருக்க சொல்லுங்க இப்ப எல்லாமே பார்த்தா தஞ்சாவூர்லயே எல்லாருமே வந்து இன்னைக்கு பூச்சா தலைமையத்து இன்னைக்கு வந்து கட்சியில சேர்ந்துட்டாங்களே இன்னைக்கு அது மாதிரி இருக்கிற சில பேர் ஒரு ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் கூட அவங்க வந்து சேர்ற ஒரு நிலைமை நிலைமைதான் இருக்கக்கூடிய ஏன்னா அப்படி இருக்க நிலமையில ஒரு ஒரு முழுப்பு சினிக்கா சோத்துற மறைக்கிறதுல என்ன தொண்ணூறு சதவீதம் இணைச்சிட்டாங்க சொல்லுங்க என்ன இணைச்சுட்டாங்க சொல்லுங்க ஒரு டிடிவியோ டிவியோ ஓபிஸோ திருமசிகர மூணு பேரு இணைஞ்சிருக்காங்க அதெல்லாம் தொண்ணூறு சதவீதம் இணைஞ்சிட்டேன்னு சொல்றாங்க யாரும் இல்ல இப்ப ரெண்டரை கூடி தொண்டர்கள் வந்து எல்லாம் வந்து போரிட தலைமையை திட்டு அண்ணா திமுகால இன்னைக்கு இருக்கிறாங்க சொல்லுங்க அங்க எங்க இருப்பாங்க புரியுங்களா அங்க ஒரு சிலருக்கும் வந்து ஒரு கோடிக்கணக்கான தொண்டர்கள் ஒப்பிட கூடாது கோயிலு யாரு எங்க தலையிட்டு இருக்கு அவருக்கும் எங்க கட்சிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு அது நேத்தோட முடிஞ்ச கதை அது அதாவது நேத்தோட முடிஞ்ச கதைனா அலையன்ஸ் முடிஞ்சிச்சு அந்த அலையன்ஸ் இருக்க கட்டத்துல கூட சரி எங்க கட்சி நாங்க மூக்க நுழைக்கிறது எந்த காலத்துலயும் விட்டுல அப்படி ஒரு நிலைமை வந்து எங்க கட்சியில வந்து ஒரு தனித்தன்மையோடு இருக்குது இதெல்லாம் ஏசியமான கருத்துக்கள் கட்சியை பலவீனப்படுத்துறது அடிப்படையில் பொறுத்தவரையில உண்மை நிலையைதான் சொல்லிருக்காரு இப்ப இன்னைக்கு என்ன தமிழ்நாட்டுல ஒரு மாசத்துல பாத்தீங்கன்னா நூற்று கணக்கான கொலைகள் நூற்றுக்கணக்கான கொலைகள் அதுவும் முதலமைச்சர் தொகுதி கொளத்தூர் அதுலயே வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஆம்ஸ்டாங் ஒரு கட்சியுடைய மாநில தலைவர் பி எஸ் பிடி மாநில தலைவர் அவரை பொறுத்தவரை படுகொலை செய்யப்படுகின்ற படுகொலை செய்யப்படும் போது அது வந்து எல்லாம் என்ன கேட்கிறாங்க உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிங்க இன்னைக்கு எல்லாருடைய எதிர்பார்ப்பு இன்னைக்கு இன்னைக்கு எங்க பொதுச்செயலாளர் அதான் சிபிஐ கேட்டிருக்காரு அது அது எங்களுடைய கூட்டணியில் இருக்க திமுக தலைவரும் அதெல்லாம் கேட்டிருக்காங்க பொதுமக்களும் கேட்டிருக்காங்க ஏன் சிபிஐ விஷயம் போக வேண்டியது சரி இன்னைக்கு மக்கள் கேட்கிற கேள்வி நான் இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து ரெண்டு ஒரு கொலையாளியில புடிச்சாங்க கொலையாளிகளை தான் சொல்றாங்க இவங்க ஆனா சிசிடிவி கேமரா இதுவரை எக்ஸாமின் பண்ணாங்களா சொல்லுங்க இல்ல சரி ஏற்கனவே ஆம்ஸ்டாங் கூட ரெண்டு பேரும் இருந்தாங்க அந்த ரெண்டு பேரையும் வந்து அடையாளம் காட்டுற பெரியட் ஏதாவது நடத்திருக்காங்களா அடையாளம் காட்டுற பெரியட் ஏதாவது நடத்திருக்காங்களா எதுவும் நடத்திலேயே அதனால இதெல்லாம் ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமா இருக்குது எனவே அந்த வகையில இது சந்தேகத்தை தீரணும் இப்போ போய்ச்சாவல் போனப்போ கூட வந்து ஆம்ஸ்டாங்குடைய மனைவி ஆம்ஸ்டாங்குடைய மனைவியும் வந்து கேட்டுக்கிந்து சிபிஐ பிரிவுக்கு கொஞ்சம் இன்சிஸ்ட் பண்ணுங்க அப்படின்னா அதில் இந்த அரசியல் பொறுத்தவரை வந்து உண்மை வந்து ஒப்படைக்கிறது தான் நல்லது அந்த வகையில தான் இன்னைக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் இது செல்வப்படுத்த இன்னைக்கு ஒரு சட்ட ஒழுங்கு சொல்லிட்டு இன்னைக்கே அவர் வாய் தருந்திருக்காருன்னா இது உண்மை நிலைய ஒரு நிதர்சனமான நிலையை இன்னைக்கு வந்து தான் நான் சொல்ல முடியும் பதினெட்டு பர்சன்ட் இருக்குல்ல இன்னும் பதினெட்டு பர்சன்ட் இருக்குல்ல ரிசல்ட் ஒருத்தான் நீங்க சொல்றீங்க உங்க கேள்வி ஆயிருக்கு

வந்து மாற்றம் மாற்றம் செய்து ஒரு நாடே உருபோம் இல்லைன்னா நாடு உருப்படாது ஒரு ஒரு கண்கெட்ட பிறகு சூரியன் நமஸ்காரமா கள்ளச்சாராயம் விழுப்புரத்துல வந்து பரக்கணத்திலயும் செங்கல்பட்டுலயும் விற்கிறாங்க இருபத்தி ரெண்டு ஆகுறாங்க விழுத்து கொள்ள வேணா அரசு அப்ப விழிச்சுக்கல உடனே நான் வந்து சர்வாதிகாரிய மாறிடுவேன் இரும்பு கரம் கொண்டு அடக்கு முறை ஆய்வு செய்து காவல்துறைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து எவ்வளவு பேரை நீங்க அதுக்கப்புறம் குடிச்சிங்க இப்ப இந்த கள்ளக்குறிச்சி இது இதுவரை எழுபது பேர் வந்து இறந்துட்டாங்க தகவல் எழுபது தாண்டிச்சுன்றாங்க அப்படி எழுபது தாண்டிட்டு பல பேர் இன்னும் வந்து கண் போய் ஒரு நடைபெணமா இருக்கின்ற ஒரு நிலைமை இன்னைக்கு கள்ளச்சாரு அந்த நேரம் இத்தனை லட்சம் இத்தனாயிரம் லிட்டர் சரி அடிச்சோம் எலெக்ஷன் நடக்குது கூட அருள் சகோதர சண்முகம் பேடி கொடுத்துரு விக்கிரவாண்டி எலக்ஷன் நடத்துற இடத்துலயே எலக்ஷன் நடத்துற இடத்துலயே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து கலாச்சாரம் குடிச்சு முண்டியம்பாக்கம் மருத்துவமனையில இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க அப்போ எந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து சட்டம் ஒழுங்கு ஒரு ஸ்டாலின் முதலமைச்சருடைய பேச்சை வந்து யாருமே பொருட்படுத்துறதா இல்ல அந்த அளவுக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டுல ஒரு அரசு இருக்குன்றதா ஒரு சந்தேகம் ஒரு நாட்டுல வந்து ஒரு முதலமைச்சர் இருக்கிறதா சந்தேகம் நாட்டுல வந்து ஒரு உள்துறை இருக்குன்றதா சந்தேகம் அப்படி வந்து இன்னைக்கு வந்து பொதுமக்கள் என்னமே தன்னைத்தானே காப்பாற்றி கொண்டால் போதும் அப்படிப்பட்ட நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு ஒரு அரசு கிட்ட மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க ரெண்டு விஷயம் எதிர்பார்க்கிறாங்க ஒண்ணு அடிப்படை கட்டமைப்பு வசதி ஒரு சட்ட ஒழுங்கை பராமரித்து மக்களுடைய நிம்மதியான அமைதியான வாழ்க்கைக்கு ஒரு உத்தரவாதத்தை வந்து தர வேண்டியது அரசுடைய பொறுப்பை ஆனா இந்த ரெண்டு விஷயத்திலையும் இந்த அரசு பத்திரம் தோல்வி அடிப்படை கட்டமைப்பு வசதி நிர்பது தோல்வி சட்ட ஒழுங்கை பராமரிக்கிறது தோல்வி இப்படி இருக்கும் போது எப்படி ஒரு ஒரு நாட்டில் முதலமைச்சர் சொல்ல முடியும் எப்படி வந்து ஒரு அரசாங்கம் இருக்குன்னு சொல்ல கண்டிப்பா வந்து ஒரு இல்ல இருக்கு பொதுமக்கள் தங்களை தங்களை காப்பாத்திட்டு அவர் அப்படி சொல்ல அவர் அப்படி சொல்ல லுங்கி கடின் தான் பேட்டி கொடுக்குறேன் லுங்கி வந்து லுங்கி ஒரு என்ன அவமதிக்கப்படுகின்ற ஒரு ட்ரெஸ் அது நான் ஒரே ஒரு விஷயம் கேக்குறேன் இன்னைக்கு இஸ்லாமியர் கட்டுறாங்க மலேசியாவில் கட்டுறாங்க சிங்கப்பூர்ல கட்டுறாங்க உலகத்துல பெரும்பாலான நாடுகள் கட்டுறாங்க ஏன் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு வீட்ல எல்லாம் மேக்சிமம் லுங்கி தானே கட்டிட்டு இருக்காங்க இன்னைக்கு லுங்கி கட்டுறத வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவமரியாதை சொல்ற ஒரு பெரிய கண்டுபிடிப்பான அதாவது எங்களை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா அந்த வேதாளம் இப்ப தற்போது அந்த அண்ணாமலைன்ற வேதாளம் எங்களை விட்டு செல்ல குழந்தைகள் மேல ஏறி போச்சு ஆனா நான் என்ன சொல்றா லுங்கின்றது ஒரு ட்ரெடிஷன் அதை போய் பந்தப்படுத்த கூடாது நான் இவர மாதிரி நான் கொச்சையா சொல்லணும்னா நைட்டி போட்டு நான் சுத்துறது கிடையாதுனால